ஏங்க நான் இருங்க,
தெரிஞ்சு எப்படி தம்பியில பேச வரான்னு இருக்குல்ல, அவர் சவால் விடுறாருல்லங்க.
வாய் தானே பேச முடியும்.
ஏங்க அவர் சவால் விடுறாருல்ல,
நீ வாட ஆம்பளைன்னு சொல்றேன் நானு.
அவரும் வாடா போடா ஒரு
நான் சொல்றேன் வாடான்னு சொல்றேங்க. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயும் மேடப்பட முடியாது.
இல்லை, இது இது வந்து ஜனநாயக நாட்டில் ஒரு அவர் சொல்றதுக்கு மரியாதையும் கிடையாது, இருக்குதுங்க.
ஜனநாயக நாடெல்லாம் கிடையாதுங்க. எங்க தலைவரை பேசும்போது எவனுக்கு மரியாதை கிடையாது.
ஆனாலும் ஒரு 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 ஒரு
எங்க எங்க தலைவரை பேசும்போது எவனுக்கு மரியாதை கிடையாது.
இல்லை, நீங்க உங்க உங்க இயல்புக்கு பேசுறீங்க, அதனால ஒரு எல்லை மீறி போயிடக்கூடாதுல்ல.
ஆஹ் எல்லை மீற அவன் அவனே எல்லை மீறானுங்க.
நான் வந்து எதையும் மறைச்சு ஒழிச்சு செய்யறாள்ல. கூட்டணி வைக்கணும்னா நேரடியாக வைப்பேன், மறைமுகமாக வைக்க வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? வைக்கணும்னா நேரடியாக வைப்பேன்.
இந்த எல்லை வந்து நட்பு முறைங்கிறத தாண்டி ஒரு பகை முறை கொண்டு போய் நிறுத்துது.
வரட்டுங்கிறேன். தந்தை பெரியாரால் இங்க பகைமுரண் வரட்டுங்கிறேன். யார் நல்லவங்க கிட்ட தெரிஞ்சு போயிரும்ல. Seeman நல்லவரா நாம் தமிழர் கட்சி நல்லவனா தெரிஞ்சு போயிரும்ல. எச் ராஜா பேரரசு நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
பேர் அறிஞர் சொல்லு,
பேர் அறிஞர் எச் ராஜா சொல்ற.
ரங்கராஜ் பாண்டே அறிஞர்.
உண்மையா நாங்க பேசிட்டா இருக்கோமா? உன் வாய் என்ன வாய், புரியுதுங்களா? நீ ஆம்பளை அரசியல்வாதினா நீ அருவி நேரத்தை அருவி, நாங்க வரோம், சண்டை தயாரா? விடுதலை சிறுத்தைகளை பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்க எவனுக்கும் தகுதி கிடையாது. சண்டை தயாரா?
இல்லை, அது சரியா முறையா?
சரியா இல்ல? நீ நக்கல் உன்னையுமே நக்கல் நையாடி பண்ணாங்க கிடையாது.
ஒரு ஜனநாயக பார்வை கருத்தியலாக தானே கருத்தியலாக தானே பேச வேண்டியிருக்கு.
நக்கல் நையாடி பண்ணாத. உன் நக்கல்லாம் உன் வீட்டுக்குள்ள பண்ணு, நீ லவ் பண்ற பிள்ளைகிட்ட பண்ணு.
அது ஒரு ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி தானே பண்றாங்க.
அது கேவலங்க, அது தற்கூரி செய்யற வேலைங்க.
Seeman கூட என்ன சொல்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் நேரம் ஈரோடு நேரம் கொடுத்தாக்க எல்லாத்தையும் அந்த எதிரான பெரியார் காரணம் கொன்று போச்சிருப்பேன்றார்ல.
மயிரை புடுங்குவாரு Seeman. நீங்க ஒரு மரியாதை கொடுத்தோம், புரியுதுங்களா? நீ மற்ற கட்சிகளை பேசுற மாதிரி மற்ற இயக்கத்தை பேசுற மாதிரி எல்லாம் விடுதலை சிறுத்தை பேசக்கூடாது.
எனக்கு நேரம் மட்டும் கொடுத்துன்னு கொஞ்சம் தொண்டை சரியில்லாம போச்சு, கட்டிடுச்சு. இந்த பொண்ணு பாசிருப்பேன் உங்களை, இந்த பொண்ணு பாசிருப்பேன் உங்களை.
போகிற போக்குல என்ன சொல்றாருன்னா, அதாவது நீ அண்ணே மன்னிச்சுங்கண்ணே, நீ உங்களை வெளுக்க போறன்றத ஒரு சிம்பாலிக்கா.
மயிரை புடுங்க போறாங்க, மயிரை கூட புடுங்க முடியாது. விடுதலை சிறுத்தை மயிரை கூட புடுங்க முடியாது. நான் சவால் விடுறேன், அடக்கிக்கணும் Idumbai karthi, நாக்க அடக்கணும். இல்லைன்னா நாக்க நாங்க நாங்க அடக்குவோம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு Malin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
தொடர்ந்து ஈரோடு இலக்கு தேர்தலில் ஓரளவுக்கு உங்கள் கூட்டணி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இன்று உங்களுடைய தலைவர் முதல்வரை பார்த்து வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதுலேயுமே மிக முக்கியமான ஒரு தகவலை பதிவு செய்கிறார். பெரியார் குறித்து இங்கே யார் பேசினாலும் அவர் மன்னைத்தான் கோவார்கள். சமீப காலமாக seeman பெரியார் குறித்து பேசியது ஒருபோதும் ஏற்க முடியாது என்று சும்மா கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துகிறார். அதாவது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட ஒரு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுத்துருக்கிறது அப்படின்னு இருக்காரு. ஆனால் இதுக்கு எதிர்வினையாக ரியாக்ட் பண்ணுறது நாம் தமிழ் கட்சியோடைய குறிப்பாக Idumbai karthi போன்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணே என்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லி ஒரு சினிமா ஸ்டில், ரஜினிகாந்த் ஸ்டில்லை போட்டு ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கு. அதாவது என்னன்னாக்க அடி வெளுக்க போகிறோம் அப்படின்னு அவங்க பானையில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு என்ன எங்களோட எதிர்வினை?
முதலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் கூட்டணி கட்சியான திமுக பெரிய எதிர்பார்ப்போடு வெற்றி பெற்றுச்சு. தந்தை பெரியார் அவர்களை ஈரோட்டில் மிகவும் கேவலமாக தரக்குறையாக பேசிய நாம் தமிழர் கட்சி மண்ணை கவியது. ஏன்னா அவங்க இருபதாயிரம் ஓட்டை பெருசாக சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கிட்டா அப்படின்னு பெருசாக குமா அப்படின்னு குமாலம் போடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. அதிமுக பிஜேபி கட்சியை தான் ஓட்டு போட்டிருக்காங்க நாம் தமிழருக்கு. அதனால தான் இவ்வளோ பெரிய ஓட்டு வந்திருக்கு.
இல்லை, அது குறிப்பாக டிவைட் பண்ணியிருக்காங்களே, பிஜேபி கட்சி பன்னெண்டாயிரம் ஓட்டு அப்படியே விழுந்திருக்கா சொல்கிறாங்களே.
இல்லை, அதுதான் உண்மைன்ற.
ம்
நீங்கள் பெரிய கட்சியான அதிமுக போட்டி போடலை.
ம்
அப்போ அதிமுக யாருக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக போடுவாங்களா?
ம் ம்
பாஜக என்ன திமுக ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அப்போ அதிமுக பாஜக போன்ற கட்சிகள், டிடிவி தினகரன் போன்ற கட்சிகள் தான் வந்து அந்த ஓட்டு போட்டிருக்காங்க. அதை வாங்கிட்டு இவ்வளவு கூப்பாடு போகிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் தந்தை பெரியாரை எப்போதெல்லாம் அவமானப்படுத்தினாரோ அப்போல்லாம் விடுதலை சிறுத்தைகள் சீமானுக்கு எதிராக நிற்கிறோம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நாங்கள் இப்போதும் தந்தை பெரியாருடைய அரசியலை இந்த மண்ணில் யாரெல்லாம் சாய்க்கணும் அறுக்கணும் வராங்களோ நாங்களும் அறுக்கிறதுக்கு சாய்க்கிறதுக்கு அந்த கட்சிகளுக்கு ரெடியாக இருக்கோம்.
ம் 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 சரி.
சளைத்தருடைய விடுதலை சிறுத்தைகள். ரெண்டாவது, Idumbavanam karthi போன்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிறேன்.
இல்லை, அவரும் மாநில மாநில கட்சியில் உள்ள ஒரு கொள்கை பொறுப்பு செயலாளராக, அது ஒரு முக்கியமான தலைவராக,
கொள்கையே இல்லாத கட்சி கொள்கை பொறுப்பு செயலாளர். என்ன கொள்கை இருக்கு?
இளைஞரணி செயலாளராக இருக்கார்ல.
இல்லைங்க.
ம்
தந்தை பெரியாரை சொல்லி தான் அரசியல் பண்ணாரு seeman தமிழ்நாட்டில்.
ம்
பெரியார் வாழ்கன்னு சொல்லி தான் மேடைக்கு ஏறினாரு. இதே seeman இன்னைக்கு பெரியார் ஒழிகன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்றாரு. நாளைக்கு யாரை வாழ்கன்னு சொல்லுவார், யாரை ஒழிகன்னு சொல்லுவார். அப்ப மாத்தி மாத்தி பேசுற கட்சிக்கு கொள்கை இருக்கா?
ம் ம் ம்
கோட்பாடு இருக்கா? இன்றைக்கு ஊடகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா போட்டு கிளிகளையும் கிழிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் நாம் தமிழர் கட்சியை.
டெபாசிட் போனதையும் பெருசாக போகும்.
ஆமா, இப்ப என்ன இன்னொரு விஷயம்னா, இந்த Idumbavanam karthi ஏன் சி நம்ம பக்கம் திரும்புறாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள்ல எதிர்த்தோம்னா அவர் அண்ணன் அமைதியா இருப்பார்ல.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மறைமுகமா சொல்லணும்னா seeman விசிக்காக ஒரு உறவு இருக்கு அப்படின்ற பார்வை இருக்கும்.
ம்
ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து இப்ப என்னைக்கு பெரியாரை பேசினாரோ விமர்சனம் பண்றாங்க.
தொடர்ந்து இவர் கடுமை விமர்சிக்கிறாரு.
என்னன்னா வந்துட்டு நக்கல் நையாண்டி பண்ணக்கூடாது.
ம்.
இந்த எவனோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன் பேசியிருக்கான், மகேந்திரன் நான் பேரு, அந்த ஒரு சேனல்ல பேசியிருக்கான்.
ம். ஆமா, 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 ஆமா.
அந்த சேனல் பேரை சொல்ல நான் விருப்பம் இல்லை.
ம்.
அந்த சேனல் என்ன சொல்றான்னா, ரொம்ப தரக்குறைவா பேசுறான் தலைவர் எழுச்சி தமிழர்.
ம். அது முக்கியம், பெரிய அளவுக்கு பேசணும்.
இதுதான் உங்க வகுப்பெடுப்பா?
ம்.
Seeman இதான் சொல்லித்தராரா உங்களுக்கு?
ம்.
அவன் இவன் பேச சொல்லித்தராரா? நாங்க அவன் இவன் பேசினா என்ன ஆகும்?
ம்.
தாங்குவீங்களா நீங்க?
ம்.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் தம்பிமார்களோ விடுதலை சிறுத்தை அண்ணன்மார்கள் பேசுனா நீ தாங்க முடியுமா? இல்ல விடுதலை சிறுத்தைகள் மகளிர் விடுதலைக்கு பொறுப்பாளர் பேசுனா தாங்குவீங்களா நீங்க? காய்ச்சி எடுத்துருவாங்க, நீ நடமாடவே முடியாது.
ம்.
நான் சொல்றேன், Idumbai karthi நடமாடவே முடியாது.
ம். இல்ல, அப்ப இதுவும் மிரட்ட துணியா போயிரும்ல.
மிரட்டலாம் இல்லைங்க.
ம்.
நீ யாரை விமர்சனம் பண்ணணும்?
ம்.
நீ எல்லாம் பிறக்காததுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஈழ விடுதலை பேசுன கட்சி விடுதலை சிறுத்தைகள். நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க, புரியுதுங்களா?
ம்.
நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தனும் புரிஞ்சுக்கணும். வந்து விடுதலை சிறுத்தைகள்ல ஈழ விஷயத்துல ஈழ விடுதலையில அவ்வளவு உறுதியா இருக்கணும் நாங்க.
ம்.
நீங்க புரிஞ்சுக்குங்க. நீ தற்குறித்தனமா மற்ற கட்சியை விமர்சனம் பண்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் பண்ற குறைச்சிக்கணும்.
ம்.
ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எண்பத்தொன்பது எண்பத்தி எட்டு காலகட்டத்திலே புலிகளுக்காக களத்தில் நின்றவர், புரியுதுங்களா? நீ இன்னைக்கு பிரபாகரன் அண்ணனுடைய படத்தை வந்து அட்டை படத்துல பார்த்துட்டு பேசுறவங்க,
ம். ம். ம்.
புரியுதுங்களா? போட்டோ பார்த்துட்டு பேசுறவங்க விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் பிரபாகரனை பார்க்காத காலத்துல பேசியிருக்கவங்க.
ம். ம்.
ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு சூழல் அமைதியா இருக்கும் போது பிரபாகரன் அண்ணனை வீதி வீதியா பேசின விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர்.
ம்.
சதிகாரி சந்திரிகாவை கொடும்பாவியை மதுரை வீதிகளை கொளுத்துனவங்க விடுதலை சிறுத்தைகள், புரியுதுங்களா?
ம். இதெல்லாம் தெரியாதா என்ன அவங்களுக்கு?
இல்ல இல்ல, நீங்க உங்க Seeman உங்க Seeman இருக்கார்ல, உங்க தலைவர், உங்க தலைவரை தமிழக பொன்விழா மாநாடு நடத்தி தமிழ்நாட்டுல மண்டல வாரி நடத்தும் போது மேடை ஏத்துனவர் தலைவர் எழுச்சி தமிழர், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
சிவகங்கை மேடையிலையும் திண்டுக்கல் மேடையிலையும் மேடை ஏத்துனது விடுதலை சிறுத்தைகள்.
ம். ம்.
நீ யார பேசுற? மேடை போட்டு கொடுத்து உன்னை பேச வச்சவங்க நக்கல் பண்ற, தற்குறித்தனமா இருக்குங்க இது வந்துட்டு. நீ பெரியார பேசுறீங்க, நாங்க பெரியாரை ஆதரிக்கிறோம், பெரியாருக்கு அதான் நிக்கிறோம், பெரியார் வாழுன்னு சொல்றோம்.
ம். ம்.
உனக்கு என்ன வலிக்குது? கருத்தை கருத்தா எதிர்கொள்ளணும். சும்மா ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு அண்ணன் நக்கல் பண்றது மன்னிச்சிருங்கண்ணே, நீ என்ன செய்ய போற? சவால் விடுறேன், நீ வேணா வர வர சொல்லு, சவால் விடுறோம், மோதிக்குமா?
ம். ம்.
இந்த நக்கல் நையாண்டில யார்கிட்ட பண்ணணும்னா, இந்த ஒண்ணுமே தெரியாம இருக்கான்ல அவன்கிட்ட பேசு, அவன்கிட்ட சொல்லு.
ம்.
நாங்கெல்லாம் சொல்ல மாட்டோம். அது Seeman உக்கு தெரியும், அவருக்கு தெரியும் விடுதலை சிறுத்தை பத்தி, விடுதலை சிறுத்தையோட நிர்வாகி பத்தி தெரியும். ஈழ விடுதலை ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் படுகொலை முடிஞ்சு முற்றி எரிஞ்சிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டுல பதட்டத்தை உண்டாகணும் தெரியுமா?
ம்.
இந்த வரலாறு தெரியுமா அவனுக்கு?
ஒரே நேரத்துல இருபத்தி ஆறு பேர் குண்டர் தடுப்பு சட்டங்க.
ம் ம் அது அது மாதிரி.
திமுகவோட கூட்டணியில் இருக்கான். திமுக கூட்டணியில் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் இருபத்தி ஆறு பேரு குண்டர் தடுப்பு சட்டத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது உள்ள போயிருக்கான். ஒருத்தனை சொல்லு, நீ எவனாச்சும் குண்டா ஒரு நாலு பேரை தவிர எவனாச்சும் குண்டாஸ் போயிருக்கான்னு சொல்லு சொல்லு. நாம் தமிழர் கட்சியில நாலு பேர் தான் இருப்பான்.
ம் ம்
அந்த நாலு பேர் தவிர யாரும் குண்டாஸ் போயிருக்கானா சொல்ல சொல்லு. ஈழ விடுதலைக்காக சொல்லுங்க, இதை பேசுங்க.
இல்லை, அவர் போகிற போக்குல என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நீ அண்ணே மன்னிச்சுங்கண்ணே, நீ உங்களை வெளுக்க போகிறன்றத ஒரு சிம்பாலிக்காக
மயிரை புடுங்க போறாங்க, மயிரை கூட புடுங்க முடியாது. விடுதலை சிறுத்தை மயிரை கூட புடுங்க முடியாது. நான் சவால் விடுறேன், அடக்கிக்கணும் இடும்பாவனம் கார்த்தி, நாக்கு அடக்கணும். இல்லைன்னா நாக்கை நாங்க நாங்க அடக்குவோம்.
இல்லை
எங்க நீ யார நக்கல் பட்டு இருக்கு, நீ வந்து மற்ற கட்சிகளை பண்ற மாதிரி விடுதலை சிறுத்தை பண்ணிடக்கூடாது. இல்ல நீ நேரடியாக சவால் விடு, நேரம் குறி சந்திப்போம்.
ஆ சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கல்ல.
எங்க சந்திக்கிறான்? ஏங்க ட்விட்டர்ல போறோம்,
Seeman கூட என்ன சொல்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் நேரம் ஈரோடு நேரம் கொடுத்தாக்க எல்லாத்தையும் அந்த எதிராக பெரியார் காரணம் கொன்று போச்சிருப்பேன்றார்ல.
மயிரை புடுங்குவாரு Seeman. நீங்க ஒரு மரியாதை கொடுத்தோம், புரியுதுங்களா? நீ மற்ற கட்சிகளை பேசுற மாதிரி மற்ற இயக்கத்தை பேசுற மாதிரி எல்லாம் விடுதலை சிறுத்தை பேசக்கூடாது. நீ தந்தை பெரியாரை விமர்சனம் பண்றனா தந்தை பெரியாரை விமர்சனம் பண்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு.
அது எல்லாரும் அறிவார்ந்த மட்டத்தில் விமர்சனம் பண்றாங்க, விமர்சனம் பண்ண யாரும் கிடையாது.
ஏன்னா நீ நீ பாஜக ஆர் எஸ் எஸ் கை காசு வாங்கிட்டு, நான் சொல்லல, ஜெகதீசன் பாண்டியன் சொல்றாரு, வெற்றிக்குமரன் சொல்றாரு,
ஆமா ஆமா, அதை தெளிவாக சொல்றாங்க.
ஜெகதீசன் பாண்டியன் வெற்றி
கோபால்ஜியும் ராமமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தியும் பார்க்குறாருன்னு சொல்றாங்க.
வெற்றிக்குமரனும் ஜெகதீச பாண்டியனும் உங்களோட படுத்து தூங்கி சாப்பிட்டு ஒன்னா ஒரு தட்டுல இருந்தவங்க சொல்றாங்க.
ம் ம்
புரியல? நாங்க சொன்னா பொய் சொல்றேன்னு சொல்லுவீங்க.
ம்
கூட படுத்திருந்ததை சொல்றாரு. நீங்க கோபால்ஜியை பார்க்க போனீங்க, குருமூர்த்தியை பார்க்க போனீங்க சொல்றாங்க.
ம்
புரியுதுங்க அவங்களுக்கு? நீ அந்த மலுப்பல் இருக்குல்ல, அந்த மலுப்பல் வேலை பண்ணாதீங்க.
ம்
நாங்க ராஜபக்சே பார்த்தோம்.
ம்
விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் ராஜபக்சே பார்த்தாரு.
ம்
ராஜபக்சே எதுக்கு பார்த்தாரு? முள்ளிவாய்க்கால் முடிந்த பிறகு ஈழத்துல என்ன நடந்திருக்கு போயிருக்காங்க.
அப்படி கலாய் பக்கம் போயிருந்தாங்க.
அப்ப அந்த நாட்டுல ஒரு அதிபரை சந்திக்கணும்னு சொல்லும் போது இங்க இருந்து போனவங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்.
அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு மரியாதை நிமித்தமா போகும்போது அந்த நேரத்துல ராஜபக்சே என்ன தெரியுமா சொன்னா, உங்கள் நண்பர் உங்க அண்ணன் பிரபாகரன் உயிரோடு இல்ல, நீங்களும் இந்த போர்ல இருந்தீங்கன்னா உயிரோடு இருந்துக்க மாட்டீங்க அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசுறான்.
ம் ம் ஆமாம், அது தகவல் வெளியே வந்துடும்.
அந்த இடத்துல கூட வந்து நான் டைகருடைய ஆதரவாளர் தான், புலிகளுடைய ஆதரவாளர் தான் சொல்ல சொல்றாருல.
ம் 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 புரியுது.
இதுதான்டா அரசியல். உங்களை மாதிரி மேடை போட்டுக்கிட்டு சும்மா வாய்க்கிலேயே பேசுறது கிடையாது. என்ன சொல்றதுன்னா, எங்க பிரச்சனை இருக்கோ அங்க போய் நின்று இருக்காரு. அண்ணன் பிரபாகரனுடைய தந்தையார் இறப்புக்கு போய் இறுதி சடங்குல நின்று அஞ்சலி செலுத்திருக்கார். தமிழ்நாட்டு ஒரே தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தான்.
வேற யாரும் போகல.
இல்லை ஈரோ இல்லை ஈரோடு விஷயத்துலையுமே ஒன்று thirumavalavan சொல்கிறாரு, இன்னொன்று இன்னைக்கு நேற்று ஆய்வு சொல்கிறாங்க.
அதே மாதிரி தாயார் இருந்ததுக்கு போனாரு.
ஒரு பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்து பிஜேபி ஓட்டு இருக்குது, இவங்க ஓட்டு வழ வழக்கமாக பன்னெண்டாயிரம் ஓட்டு, இருபத்தி மூணாயிரம் ஓட்டுங்கிறது தெளிவாக பிஜேபி Seeman தான் ஓட்டு போட்டிருக்கான்றத ஆய்வுகளும் வெளிவருது. இன்னைக்கு Thirumaவும் கூட அதை சேர்த்து சொல்கிறான்னு வச்சுக்கங்களேன்.
இல்ல, நான் ஒரு விஷயம், நான் ஈரோடு பொறுத்தளவுக்கு அந்த தேர்தலில் வந்துட்டு தேமுதிக போட்டி போடல, ஏன்னா அதிமுக போட்டி போடல, பாஜக போட்டி போடல, டிடிவி தினகரன் போட்டி போடல, பாட்டாளி மக்கள் போட்டி போடல.
அப்படி இருக்கும்போது ஆ ம் ம்
இந்த ஓட்டு யாருக்கு போயிருக்கும்?
இல்லை அந்த ஓட்டு யாருக்கு போயிடும் தாட்டி பர்டிகுலராக பிஜேபி ஓட்டு கூட முழுக்க போயிருக்குன்னு சொல்கிறாங்களே.
அங்கதான் நாம் தமிழர் விழுந்திருக்குங்க.
ம் அதை சொல்லும்போது அப்படி சொல்லும்போது இவர் கொஞ்சம் ஜம்ப் பண்ணி போறாரு Seeman.
இந்த அஞ்சு இதுல விஜய் வேற.
என்ன அது எனக்கு மட்டும் முடிஞ்சா நீங்க பண்ணிடுவீங்களா, என்ன பைத்திய காலத்தனம் அப்படி இப்படின்னு பேசுறாரு.
ஏங்க இதுதான் பைத்தியக்காரதானா?
ம்
நீங்க புரிஞ்சுக்கணும். ஆறு கட்சிகள்ங்க, விஜய் கட்சி சேர்த்து ஆறு கட்சிகள், ஆறு கட்சி ஓட்டு யாருக்கு போட்டாங்க?
ம்
இந்த ஓட்டை வாங்கி பெருமை கொள்ளக்கூடாதுங்க.
ம் ம் ம்
நீ ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தனா ரைட் பரவாயில்ல, சரி சரியா நிக்கலாம்னு சொல்லலாம். நீ வாங்கின ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு, இதுக்கே இவ்வளவு கூக்குன்னு கூறி கூறீங்க.
டெபாசிட்டும் போச்சு. ம் அது இடைத்தேர்தலில் யாருமே நிற்காத தேர்தலில் டெபாசிட் போனதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் வந்து எனக்கு அவர் என்ன போற கூட சொல்றாருன்னா, என்னை போட்டு அறிவி அறிவிச்சுக்கலாம்ல, டெபாசிட் வாங்கி அறிவிச்சுக்கலாம்ல அப்படின்னு அதையும் பேசுறாரு.
இது கேவலம் இல்லையா?
இது எப்படி புரிஞ்சுக்கிறது இல்லை.
இப்ப அவருடைய ஊடகத்துல அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் காமெடியா தான் இருக்கு.
ம் ம் ம்
ஒரு தலைமை பண்புலாம் பேசிட்டு இருக்காப்ல.
இல்லை அதெல்லாம் தாண்டி இப்போ என்னன்னா ட்விட்டரில் நடக்கிற சண்டைங்கிறத தாண்டி யதார்த்தமே ஒன்று பார்க்குறோம்.
நீங்க ட்விட்டர்ல சண்டை போட, நான் என்ன சொல்றேன், நீ நேரா அறிவி.
இப்போ பெரியாரை மட்டும் எதிராக, இப்போ திருமாவையும் எதிராக கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்கல்ல.
இல்ல இல்லைங்க, இல்ல அதை தாங்க சொல்றேன், நீ ட்விட்டர்ல சண்டை போடாத, நேரா அறிவி, நேரம் குறி. நீ சொல்றல சவால் வர்றேன்னு சொல்றல, நாங்க விடுற சவால், நீ நேரா அறிவி, சண்டை தயாரா?
இல்லை அது சரியா முறையா?
சரியா இல்ல? நீ நக்கல் உன்னையுமே நக்கல் நையாடி பண்ணாங்க கிடையாது.
ஒரு ஜனநாயக பார்வை கருத்தியலாக தானே கருத்தியலாக தானே பேச வேண்டியிருக்கு.
நக்கல் நையாடி பண்ணாத, உன் நக்கல்லாம் உன் வீட்டுக்குள்ள பண்ணு, நீ லவ் பண்ற பிள்ளைகிட்ட பண்ணு.
அது ஒரு ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி தானே பண்ணுறாங்க.
அது கேவலங்க, அது தற்கூரி செய்யற வேலைங்க. ஏதோ மூன்றாம் தரம் இருப்பாங்களே, மூன்றாம் நாலாம் தரம் இருப்பாங்களே, அவன் செய்யற வேலை.
ம் ம்
புரியுதுங்களா? நீ ஆம்பளை அரசியல்வாதினா நீ அறிவி, நேரத்தை அறிவி, நாங்க வரோம், சண்டை தயாரா? விடுதலை சிறுத்தைகளை பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்க எவனுக்கும் தகுதி கிடையாது, தற்கூரிகளுக்கு தகுதி கிடையாது. இவங்களுக்கு நாம் தமிழர் தகுதி கிடையாது. ஏன்னா எனக்கு தலைவருடைய உழைப்பு இருக்குல்ல, அர்ப்பணிப்பான உழைப்புங்க.
ம்
சும்மா இவங்களே பெட்டி வாங்கிட்டு இருக்காரா? சொகுசு பங்களா வாழ்ந்துகிட்டு இருக்காரா? இவங்களுமே ஆடம்பர பங்களால இருக்காரா? பத்துக்கு பத்து ரூம்ல இருக்காருங்க. ஒரு லைப்ரரிக்குள்ளங்க வீடு அவர் படுத்து தூங்குறது.
ம்
ஆனா thirumavalavan படுத்துங்கிற வீடு வந்து பத்துக்கு பத்து அறை, லைப்ரரியில படுத்து தூங்கிட்டு இருக்காருங்க. இவங்க சொகுசு பங்களா வாழ்ந்துகிட்டு இருக்காரா? இல்ல கோடி கோடி வாங்கிட்டு இருக்காரா?
ம்
இன்றைக்கும் நேர் எதிரா இன்னைக்கு சிஎம் பார்த்திருக்காரு. இப்ப சிஎம் பார்த்து என்ன சொன்னாரு?
ஆமாம்
வேங்கைவயல் விஷயத்துல சிபிசிஐடி வழக்கு வந்து தவறா நடத்திருக்காங்க, பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்குறாங்க.
ஆமாம் கேட்டிருக்காரு. ம்
நீங்க வந்து ஒரு நாள் ஒரு ஒரு நபர் கமிஷன், உயர் நீதிபதிகள் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கமிஷன் அமைக்கணும், இதை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
தலையிடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஆமாம், கூட்டணி கட்சியாக இருந்தால் அதை செய்கிறாருல்ல.
அப்ப நாங்க எவ்வளவு பேச வேண்டியிருக்கோ அவ்வளவு பேசுறோம்ல.
ம்
உன்னைய மாதிரி வந்துட்டு என்ன அந்நியன் அம்பி மாதிரி ஒரு பக்கம் அங்கிட்டு இருந்துகிட்டு ஒரு பக்கம் இங்கிட்டு இருந்துகிட்டு கிடையாதுல.
ம்.
பேரரசன் ராஜா எச் ராஜா பேரரசன் சொல்லிட்டு இருக்கான், பேர் அறிஞர் எச் ராஜா சொல்ற.
பேர் அறிஞர் சொல்லு. ரங்கராஜ் பாண்டே அறிஞர்.
உன்னைய நாங்க பேசிட்டா இருக்குமா? உன் வாய் என்ன வாய், நீங்க என்ன பேசுனீங்க?
ம். ம்.
இதே எச் ராஜா செருப்படி அடிப்புன்னு சொன்னீங்கல்ல, இப்ப என்ன சொல்றீங்க?
நடந்தது ஒரு காலத்துல.
இப்ப உங்களை மாதிரி பேசுறதுக்கு எங்களுக்கு முடியாது. நீங்க ஒரு இயக்குனர், சினிமா டைரக்டர், நல்லா சினிமா கதை பண்ணுவீங்க, நல்லா நடிப்பீங்க.
ம்.
நாங்க சினிமாக்காரன் கிடையாது, நாங்கள் போராளிகள்.
இல்ல, இந்த இந்த எல்லை வந்து நட்பு முறைங்கிறத தாண்டி ஒரு பகை முறை கொண்டு போய் நிறுத்துது.
வரட்டுங்கிறேன், தந்தை பெரியாரால் இங்க பகைமுரண் வரட்டுங்கிறேன். யார் நல்லவங்க கிட்ட தெரிஞ்சு போயிரும்ல.
ம். ம்.
Seeman நல்லவரா நாம் தமிழர் கட்சி நல்லவரா தெரிஞ்சு போயிரும்ல. போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. கேவலமா இருக்கு பாக்குறதுக்கு ஊடகங்களை.
அவர் சினிமா தனிப்பட்ட வாழ்க்கை, அது தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்கு ஒவ்வொரு உரையாடலும்.
ம். ம். ஆடியோக்கள் வெளியே நேற்று கூட ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்காங்க.
அசிங்க அசிங்கமா பேசுறீங்க, ஆஹ் அசிங்க அசிங்கமா கேவலமா பெண்களை கேவலமா பேசுறீங்க.
ஆடியோ வீடியோ வெளியே வந்திருக்குதே. பெண்களோட
இன்னைக்கு காளியம்மாள் நிலைமை என்னாச்சு?
சைலண்ட் ஆயிட்டாங்களே.
காளியம்மாள் நிலைமை என்னாச்சு? ஒரு பெண்ணு தானே, நீங்க தான் குல தெய்வம் சொன்னீங்கல்ல, குல தெய்வத்தை என்ன பண்ணீங்க? ஈரோடு கிழக்கு தேர்தலில் அவங்க பேரே இல்லை.
ஆமா. இல்லை, அந்த வேட்பாளர் கூட அவங்களாம் பெரிய ஆள் இல்லைங்கிறாங்க.
பெரிய அந்த பட் வேட்பாளர் அந்த மாதிரி சொல்லுது, காளியம்மாள் ஒரு ஆளா?
ம். பெரிய ஆள் இல்லைங்கிறல.
அப்ப நீங்க வந்துட்டு உங்களுடைய நடவடிக்கையும் சரி, உங்களுடைய கோட்பாடும் சரி, உங்களுடைய அரசியலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேலி சித்திரமாயிருச்சு. நீ எங்களெல்லாம் கேலி பண்ணக்கூடாது. முதல் உங்க உங்க அண்ணனுக்கு சொல்லிக் கொடு புத்திய, உங்க அண்ணனுக்கு சொல்லிக் கொடு என்ன செய்யணும் ஏது செய்யணும். ஏன்னா உங்க அண்ணன் என்ன சொன்னாலும் சொல்லக்கூடாது, அது விடுதலை சிறுத்தை வச்சுக்கூடாது. நான் எச்சரிக்கையா சொல்றேன்.
எச்சரிக்கைங்களா?
ஏன்னா வந்து நாங்க கிளம்பி வந்தோம்னு வச்சுக்க, நீ தாங்க மாட்ட, தாங்க மாட்டாங்க.
இல்லை, இது மிரட்டுற மாதிரி ஆயிரும்ல.
அவர் Seeman தெரியுங்க, அவர் தெரியுங்க. ஏங்க நான் இருங்க,
தெரிஞ்சு எப்படி தம்பியில பேச வரான்னு இருக்குல்ல, அவர் சவால் விடுறாருல்லங்க.
வாய் தானே பேச முடியும்.
ஏங்க அவர் சவால் விடுறாருல்ல,
நீ வாடா ஆம்பளைன்னு சொல்றேன் நானு,
அவரும் வாடா போடா அத்தா ஒரு அத்தா அப்பனுக்கு போறா வந்து அவர் அவர் வாடான்னு சொல்லிட்டு இருக்காரு.
நான் சொல்றேன் வாடான்னு சொல்றேங்க. நாங்க சொல்றோம் ஒத்த அப்பனுக்கு பிறந்து அண்ணன் சொல்றாருல, அந்த மாதிரி நாங்க சொல்றோம், நீ வா ஆம்பளை வா, சண்டைக்கு நிப்போம்.
ஆ
விடுதலை சிறுத்தை வென்றுட்டேன்னா அரசியல் வாழ்க்கை விட்டு போறேன்டா. நான் பொது வாழ்க்கை விட்டு போறேன், அரசியல் விட்டு போறேன். யார்கிட்ட பேசணும்? ஓ நக்கல் நையாண்டிலாம் உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்க, நீ நாம் தமிழர் வச்சுக்க, விடுதலை சிறுத்தை வச்சுக்கிட்டா வாழை நறுக்கி போடுவான். எச்சரிக்கையா சொல்றான். தலைவர் எழுச்சி தமிழர் உழைப்பையும் அவருடைய அர்ப்பணிப்பையும் கேலி பண்றது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயும் மேடப்பட முடியாது.
இல்லை, இது இது வந்து ஜனநாயக நாட்டில் ஒரு அவர் சொல்றதுக்கு மரியாதையும் கிடையாது இருக்கட்டுங்க.
ஜனநாயகனாலாம் கிடையாதுங்க. எங்க தலைவரை பேசும்போது எவனுக்கு மரியாதை கிடையாது.
ஆனாலும் ஒரு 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 ஒரு
எங்க எங்க தலைவரை பேசும்போது எவனுக்கு மரியாதை கிடையாது.
இல்லை, நீங்க உங்க உங்க இயல்புக்கு பேசுறீங்க, ஆனாலும் ஒரு எல்லை மீறி போயிடக்கூடாதுல்ல.
ஆஹ் எல்லை மீற அவன் அவனே எல்லை மீறானுங்க. நீ போடுற டுட்டு Seeman தெரியாதா? நீ போடுற டுட்டு உங்களுக்கு கிராமம் தெரியாதா? ஐடிக்கு தெரியாதா?
ம்.
கண்டிக்கிறது இல்லையா?
அது
என்ன அப்படி நக்கல் பண்ற? ஒருத்தன் யாருன்னே தெரியல, அவன்லாம் உட்காந்து பேசுறான் அந்த சேனல்ல உட்காந்துக்கிட்டு.
ம்.
சி thirumavalavan வந்து தமிழரே இல்ல. டேய் எங்கடா லேப்டாப் எடுத்தீங்க?
புரியல. அது எப்படி அவரே அப்படி சொல்றாங்க?
எனக்கு அவ்வளவு கோவம் வருது. எங்கடா இல்ல, அவர் வந்து பிறமொழியாளர். என்னடா பிறமொழியாளர்?
thirumavalavan அப்படி சொல்லு.
ஆஹ் அவன் யாருன்னு தெரியல, உட்காந்து பேசுறாங்க சேனல்ல. டேய் நீங்களாம் யாரா முத,
புரியல எனக்கு உண்மையிலையா.
நீங்களாம் யாரு முத? ஒரு சேனல் உட்காந்துக்கிட்டு யாரும் பேர் மகேந்திரனா அப்ப விசாரிச்சேன், உட்காந்து பேசுறேன்.
ம்.
டேய் தமிழ்நாட்டு அரசியல ஒவ்வொரு குழந்தைகளுக்கு சேரியில பிரபாகரன் பேரு சொல்றா தன்னன் thirumavalavan தெரியுமாடா? நீங்கள் முழுக்க முழுக்க சாதியவாதிகளால் மதவாதிகளால் மாறிட்டீங்க. நாம் தமிழர் கட்சி நான் அப்பட்டமா அடி சொல்றேன். அங்க இருக்கிற ஒன்று ரெண்டு தலித்துகள் இருக்காங்க தெரியுமா, தாழ்த்தப்பட்ட பட்டியல் என்ன சொல்றீங்களே, அவனும் வெளியேறிடுவாங்க, கண்டிப்பா வெளியேறுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கூடாம காலியாகும். நீ விடுதலை சிறுத்தைகள் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் இந்த சமூகத்திற்காக தமிழ் சமூகத்திற்காக போராடுகிறானோ அவனெல்லாம் நீ கொச்சப்படுத்துறீங்க, நீ கேவலப்படுத்துறீங்க. இதை நிறுத்திக்கணும். இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பா நிறுத்துற மாதிரி உங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுவோம்.
ஓகே, இது வந்து அந்த டிபேட்டுங்கிறத தாண்டி உங்கள் உணர்வுபூர்வமான உங்கள் இயல்புகளை வெளிப்படுத்திக்கிறீங்க. உங்கள் கடுமையான விமர்சனத்தை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்தை நேரம் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.